Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஆமீன். ஆண்டவர் நம்மளை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்காரு. ஆனால் நாம் அதை அறிந்து கொள்ளாததுனால தான் சோர்ந்து போயிடுறோம். நம்ம சின்னதாக நினைப்போம், ஆனால் ஆண்டவர் நம்மளை குறித்து பெரியதாக நினைப்பார். நீங்கள் இப்போ ஒரு காரியத்தை நினைக்கிறீங்க, இந்த மாதிரி படிக்கணும், இந்த மாதிரியான வேலை செய்யணும், இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யணும், என்னுடைய எதிர்காலம் இப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு காரியத்தை யோசிக்கிறீங்க. உங்களோட நினைவுகளை காட்டிலும் உங்களை குறித்த தேவனுடைய நினைவுகள் உயர்ந்தது. உன்னை காட்டிலும் ஒரு பெரிய பிளானை உனக்காக வச்சிருக்கேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நீங்கள் ஒரு வழியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, இது சரியாக இருக்குமா இருக்காதான்ற குழப்பத்திலேயே இருக்கிறீங்க. உங்களுடைய வழிகளை காட்டிலும் தேவன் உங்களுக்கென்று ஒரு வழியை வச்சிருக்காருல, அது உயர்ந்தது. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ நினைத்திருக்கிற நினைவுகளை விட பெரிய காரியத்தை உன்னை குறித்து நான் நினச்சிருக்கேன், உனக்காக ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கேன், அதை நான் உன்னிலே நிறைவேற்றுவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் அடைந்திருக்கிற தோல்விகள், ஏமாற்றம், நஷ்டங்கள் இதெல்லாம் குறித்து சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவரே, உம்முடைய வழிகளுக்கு என்ன ஒப்பு கொடுக்குறேன், உம்முடைய நினைவுகள் என்னிலே நிறைவேற என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்க போதும், அவர் உங்களை நடத்துவார். சோர்ந்து போகாமல் ஒப்பு கொடுக்குறீங்களா? எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய வழிகள் நான் போகிற வழியை விட மேலானவை, உம்முடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகளை விட பெரிதானவைகள் அப்பா. அது நிறைவேறுவதற்கு என்ன ஒப்பு கொடுக்குறேன், உம்முடைய சித்தம் என்னில் பூரணமாய் நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.